நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்னும் மூன்று சுற்றுகள் வடகிழக்கு பருவமழை தென் கடலோர மாவட்டங்களுக்கு மீதம் இருக்கிறது. நிகழும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஜனவரி மாதத்தில் குறைந்தது மூன்று சுற்றாவது தென் கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்னிடம் இருக்கிறது. அதனால தான் இந்த தகவலை உங்கள் கூட நான் பகிர்றேன். அது மட்டுமல்லாது இலங்கையில் அடுத்தடுத்த சுழற்சிகள் பலன் வழங்கும் பொழுது மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் மிக மிக அதிகம். தென்கிழக்கு கடலோர மாவட்டங்களில் மீண்டும் கனமழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. இல்லைன்னு நம்மளால் மறுக்கவே முடியாது. ஏன்னா நிறைய நண்பர்கள் இந்த மாதிரியான கேள்விகளை தான் முன்வைத்து கொண்டிருக்கிறீங்க. மீண்டும் தூத்துக்குடியில் மழை பதிவாகுமா, நாங்குநேரியில் மழை பதிவாகுமா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை பதிவாகுமா, அதன் பிறகு நம்ம இலங்கையை பொறுத்தவரையில் கிளிநொச்சியில் மழைக்கான வாய்ப்பு இருக்கா, மட்டக்களப்பில் மழைக்கான வாய்ப்பு இருக்கான்லாம் கேட்குறீங்க. நிச்சயமாக இருக்குது. மட்டக்களப்பில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். அந்த காலகட்டத்தில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மாதிரியான பகுதிகளும் சில நாட்கள் பலனடையும். அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ தென்கடலோர மாவட்டங்களும் இலங்கையும் தான் அதிக பலனை வந்து அடுத்த சுற்றுலா அடைய போகுது. அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. இடையே இடையே டெல்டாவிலும் பார்த்தீங்கன்னாக்கா மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். அது அந்த சுழற்சி எவ்வளோ நெருக்கத்தில் வருது அப்படிங்கிறத பொறுத்தது தான். என்ன சுழற்சி சுழற்சின்னு சொல்கிறீங்க, இப்போ எங்கே சுழற்சி இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ இரண்டு சுழற்சிகள் இருக்குது. பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி புதிதாக உருவாகி இருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். சுமத்ரா தீவுகளுக்கு அருகில் பூமத்திய ரேகையை ஒட்டிய வடகிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகளில் அடுத்த சுழற்சி உருவாகும் என்பது. இந்த சுழற்சியினுடைய நகர்வுகள் தான் அடுத்த சுற்று மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்த இருக்கிறது. தற்சமயம் மாலத்தீவுகள் அருகே இருக்கக்கூடிய சுழற்சியானது மாலத்தீவுகள் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே பல இடங்களில் மழை பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த மழை அளவுகள் கூட எனக்கு கிடைக்க வந்துவிட்டது. மாலை மாதிரியான பகுதிகளில் கூட குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நேற்றைய தினம் காற்றின் வேகம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதான் இருபத்தைந்து மைல்ஸ் பர் ஹவர் அப்படிங்கிற மாதிரி. அது தொடர்பாக கூட நேற்று இரவு நேரத்தில் நான் சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன் நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர குரல் பதிவில். மாலத்தீவுகளினுடைய தெற்கு பகுதிகளில் கானுன்னு நினைக்கிறேன், ஜிஏஎன் அதோட பேர், அதை நம்ம எப்படி உச்சரிக்கிறதுலாம் தெரியல. அங்கெல்லாம் ஓரளவிற்கு நல்ல மழையே வந்து பதிவாகி இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி மழையானது மாலத்தீவுகளில் பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மாலத்தீவுகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். ஜனவரி ஆறாம் தேதி வரையில் மாலத்தீவுகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், மாலே பகுதிகளில் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். காற்றின் வேகமும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து முதல் ஐம்பது கிலோமீட்டர்கள் வேகத்தில் வீசலாம். சில இடங்களில் நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர்கள் வேகத்தில் வீசுவதற்கான அமைப்பு என்பது இருக்கிறது. தமிழகத்தின் நிலவரத்தை பொறுத்தவரையில் நம்ம அடுத்த சுற்று மழையை ஜனவரி ஒன்பதாம் தேதி வாக்கில் எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகம். இது தொடர்பாக நான் ஏற்கனவே நிறைய முறை பகிர்ந்து விட்டேன். அடுத்த சுற்றில் எந்த பகுதி அதிக பலனை அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கன்னா தென்கடலோர மாவட்ட பகுதிகளுங்கிறத நான் மென்ஷன் பண்ணிட்டேன். டெல்டாவிற்கும் வட தமிழகத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கான்னு தான் நிறைய பேர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கீங்க. அதற்கு ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான் இருக்குது. சுழற்சியானது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை ஒருவேளை அடைந்து அதாவது இலங்கையின் கடலோர பகுதிகளை அது நெருங்க முற்பட்டு, பட் அங்கே இருக்கக்கூடிய கண்டிஷனால் அது மேலும் வலுகுறைய தொடங்கி ஒரு அகடு என்கிற நிலையில் நமக்கு பலன் வழங்கினால் ஒருவேளை டெல்டாவிலும் வடகடலோர மாவட்டங்களிலும் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கும். அந்த மாதிரியான காலகட்டத்தில் வேணால் வட உள் மாவட்டங்கள்லாம் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இது எப்போ நடக்க வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா பத்தாம் தேதிக்கு நெருக்கத்தில், இல்லை ஒன்பதாம் தேதி வாக்கிலேன்னு வச்சிங்களேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பாசிபிலிட்டி இருந்ததுன்னா அது நடப்பதற்கான வாய்ப்புகள் என்பது ஒன்பதாம் தேதி வாக்கில் இருக்குது. அதனால தான் வடகடலோர மாவட்டங்களுக்கு மாதிரி வந்து மழை வாய்ப்புகளை காட்டி கொண்டு இருக்கிறது. அது நம்ம ஈஸ்டர்லி ட்ரஃப் அப்படிங்கிற மாதிரி தான் கடைசியாக கன்சிடர் பண்ணுவோம். அதாவது கிழக்கு திசை அகடு, ஈஸ்டர்லி வேவ், கிழக்கு திசை காற்றினால் கிடைக்கக்கூடிய மழைன்னு கடைசியாக அதை கொண்டு வந்து முடிச்சிருவோம் இந்த காலகட்டத்தில். பட் ஆக்சுவல் ஃபேக்ட் என்னென்னா இந்த சுழற்சி தான் இலங்கையை நெருங்க முற்பட்டு அது வலு குறைவதனால அந்த அகடு ஃபார்மேஷன் என்பது வந்து இருக்க போகிறது. இது நடக்குமான்னு கேட்டிங்கனாக்கா அந்த நேரத்தில் மேற்கத்திய கலக்கம் எப்படி இருக்கிறது என்பது மிகவும் முக்கியம். மேடன் ஜூலியன் அலைவின் தாக்கம் எப்படி இருக்கிறது என்பது மிகவும் முக்கியம். அது தொடர்பாக அடுத்தடுத்த நாட்களில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்படி ஒருவேளை அந்த பாசிபிலிட்டி இல்லாமல் சுழற்சியானது ஒழுங்காக இலங்கைக்கு கீழே நகர்ந்து போணுச்சுன்னா இலங்கையில் சில இடங்களில் கிழக்கு பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, திருகோணமலை, யாழ்ப்பாணத்திலும் சில நேரங்களில் மழையானது பதிவாகும். அம்பாறை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். நுவரெலியா, பதுளை, ரத்னபுரி, கண்டி மாதிரியான பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கிளிநொச்சி, மன்னார் மாதிரியான பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கொழும்புவிலும் மழையானது பதிவாகும். இன்னும் சொல்லப்போனால் next twenty four to forty eight ஹவர்ஸ்லேயே அப்பப்போ அங்கே அந்த வெப்பசலன மழை மாதிரி இடியுடன் கூடிய மழையெல்லாம் பதிவாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த கொழும்புக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்கள்லாம், அதாவது இலங்கையினுடைய தென்மேற்கு கடலோர பகுதிகளில். அது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா சர்க்குலேஷன் மாலத்தீவுகள் அருகில் இருக்கிறதுனால அது காற்றை இழுக்குது இல்லையா? ஸோ அதனால் ஏற்படக்கூடிய மழை வாய்ப்புகள் தான். ஸோ ஜனவரி ஒன்பது நம்ம வந்து தமிழக பகுதிகளுக்கு மழை வாய்ப்புன்னு சொன்னோம்னாக்கா ஜனவரி எட்டாம் தேதி அன்று எட்டாம் தேதி வாக்கில் இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளில் மழையானது பதிவாக தொடங்கி விடுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அடுத்த சுற்றில் ஒருவேளை இலங்கைக்கு தெற்கில், அதாவது குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளை அடைந்து அந்த சுழற்சி நகர்கையில் கண்டிப்பாக தென்கடலோர மாவட்டங்கள் பலனடையும். அதே போல் அது ஒரு அகடு என்கிற நிலையில் தமிழக பகுதிகளை நெருங்கினால் கூட தென்கடலோர மாவட்டங்கள் நிச்சயமாக பலனடையும். அந்த நேரத்தில் சில இடங்களில் வலுவான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ என்ன நடக்க போகுதுங்கிறத காலம் தான் சொல்லணும். பட் என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம ஒரு ரெண்டு மூணு நாளில் உறுதிப்படுத்திட முடியும். பட் இப்படியெல்லாம் ஒரு மழை வாய்ப்பு இருக்குங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, ஒரு சுற்று சொல்லிட்டீங்க, ஜனவரி ஒன்பதாம் தேதி வாக்கில் மழையானது பதிவாக தொடங்க போகுதுன்னு. அப்போ அது எத்தனை நாள் நீடிக்கும்னு கேட்டிங்கனாக்கா குறைந்தது ஒரு நாள், அதிகபட்சம் ரெண்டு நாள், இவ்வளோ தான் இந்த காலகட்டத்தில் அந்த ஆக்டிவ் ஸ்பெல்ஸ் என்பது வந்து இருக்கும். இது ஒன்றும் தென்மேற்கு பருவமழை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலேயோ அதே போல் நம்முடைய கடலோரத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலேயோ சுழற்சிகள்லாம் வரப்போகிறது கிடையாது. நமக்கு கீழே இருக்கக்கூடிய இடங்களில் தான் வரும். நம்மக்கிட்ட வந்ததுன்னா அகடு அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா mostly two or one day இதுதான் வந்து அந்த ஆக்டிவ் ஸ்பெல்ஸுடைய டேஸாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு பதினோராம் தேதி வரையில் முதல் சுற்று மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதன் பிறகு ஜனவரி பதினாலாம் தேதி வாக்கில் மீண்டும் பார்த்திங்கனாக்கா சுழற்சியானது தமிழக கடலோர பகுதிகளுக்கு பலன் வழங்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த காலகட்டத்தில் இலங்கையின் தென்கிழக்கு கடலோர பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் சுழற்சி கொஞ்சம் இன்டென்ஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நான் எதிர்பார்க்கிறேன். இது யார் எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, எனக்கு அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால தான் அடுத்த சுற்று இது வந்து செகண்ட் ஸ்பெல்லுன்னு சொல்லலாம். ஜனவரி ஒன்பது முதல் பதினொன்றாம் தேதி வரையில் இருக்கக்கூடியது ஃபஸ்ட்டு ஸ்பெல். இது நாள் வந்து முன்ன பின்ன இருக்கலாம். திடீர்னு ஒன்பதாம் தேதினா எட்டாம் தேதி இரவுலேயே தொடங்கலாம், பத்தாம் தேதி வரையில் நீடிக்கலாம், பதினோராம் தேதி மழை இல்லாமல் இருக்கலாம். ஸோ முன்ன பின்ன இருக்கலாம். பட் ஒன்பது பதினொன்று வாக்கில் அப்படிங்கிற மாதிரி முதல் சுற்றை நான் இங்கே உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இரண்டாவது சுற்றை ஜனவரி பதினாலாம் தேதி வாக்கில் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதுவும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸ். பதினாறாம் தேதிக்கு பிறகு அதனால் வந்து பெரிய தாக்கம் வந்து இருக்க போகிறது கிடையாது. பட் இலங்கையில் த்ரீ டேஸ் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். த்ரீ டு ஃபோர் டேஸ் கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். அதுவும் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகளில். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கான எட்ஜுங்கிறது இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா இலங்கைக்கு நெருக்கத்தில் தான் அது நகர்ந்து போக போகுது, இலங்கைக்கு கீழே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில். ஸோ இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகளில் அந்த நம்பர் ஆஃப் டேஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நம்ம தமிழகத்தில் ஒன் ஆர் டூ டேஸ்ன்னு சொல்லும் போது அந்த பகுதிகளில் த்ரீ டு ஃபோர் டேஸ் ஆகும். ஸோ அதையும் நீங்கள் வந்து புரிஞ்சு வச்சுக்கணும் இலங்கையில் இருக்கக்கூடிய நண்பர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில். அதன் பிறகு மீண்டும் ஒரு சுற்று இருக்குன்னு சொன்னீங்களே, எப்போன்னு கேட்டிங்கனாக்கா ஜனவரி பதினெட்டாம் தேதி வாக்கில். இந்த சுற்று தொடர்பாக இப்போதைக்கு நம்மளால் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக சொல்ல முடியாது, அது முன்ன பின்ன தேதி இருக்கலாம். ஸோ ஜனவரி மாதத்தில் குறைந்தது மூன்று சுற்றுகளாவது நான் வந்து எதிர்பார்க்கிறேன். த்ரீ ரவுண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தேர்டு ரவுண்டும் இருக்குது. இந்த காணொளி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இந்த அனைத்து மழை வாய்ப்புகளும் சுழற்சியினுடைய நகர்வுகளை அடிப்படையாக கொண்டு தான் இருக்கிறது. சுழற்சியின் நகர்வுகளில் ஏதேனும் மாறுதல்கள் ஏற்படக்கூடிய பட்சத்தில் இந்த மழை வாய்ப்புகளிலும் சில பல மாறுதல்கள் இருக்கும். அதனால தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறது, தொடர்ச்சியாக நீங்கள் காணொலிகளை பின்பற்றி கொண்டே வாருங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதை மறக்காமல் கருத்துரை பகுதியில் நீங்கள் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதற்கான விளக்கங்களை நான் நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியில் உங்களுக்கு பதிலாக வழங்கிடுறேன். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். ஜனவரி மாதத்தில் மழை வாய்ப்பு இருக்குது. தென்கடலோர மாவட்டங்களுக்கு குறிப்பாக அதிகமாகவே இருக்கிறது. டெல்டாவின் சில இடங்களும் பலனடைய போகிறது, இலங்கையும் பலனடைய போகிறது.
இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்து கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.